Hello connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy பற்றி ஒரு சில முக்கியமான தகவல்கள் இப்போ சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. அது என்ன ஏது அப்படின்றத ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க வீட்டில் நிறைய கட்டுக்கட்டாக வந்து பணம் எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு அதிர்ச்சி தகவலான செய்திகள் வந்து சோசியல் மீடியாவில் வலம் வந்துகிட்டு இருக்கு. அதுவுமே என்ன அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க ட்ராவல் பண்ணிக்கலாம். எஸ், முதல் முதல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy விபத்து காரணமாக வந்து வெளி மாநிலத்தில் போய் வந்து இறந்துட்டாரு அப்படின்ற செய்தி நமக்கு தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவங்க வீட்டில் பீரோஸில் கட்டுக்கட்டாக இருந்து நிறைய பணங்களை வந்து கைப்பற்றிருக்காங்க அப்படின்ற மாதிரி தகவல்கள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்னப்பா சொல்கிறீங்க, என்ன பணம்ப்பா அது கட்டுக்கட்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்க பணங்களை தான் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டில் கட்டுக்கட்டாக வந்து நம்மளோட வெற்றியே வந்து பணம் வைத்திருந்திருக்கிறாராம். அது எதுக்காக வைத்திருந்திருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் முக்கியமாகவே வந்து முக் எல்லாருக்குமே வந்து உதவி செய்யணும் அப்படின்றதுல முக்கியமான ஒரு ஆளாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்த நிறைய பேர் நீங்கள் வந்து சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, வெற்றி வந்து வந்து எல்லாருக்குமே உதவி பண்ணுவார். நாங்கள் வந்து கிரிக்கெட் ஆட போவோம், கிரிக்கெட் ஆட போகும்போது நாங்கள் எல்லாருமே உட்காந்துட்டு இருப்போம், விளையாடிட்டு இருப்போம், அவனுமே என் கூட உட்காந்துட்டு இருப்பார். திடீர்னு வந்து கிரிக்கெட் முடிச்சுட்டு போகும்போது எல்லாருக்குமே சாப்பாடு வாங்கி கொடுப்பான், எல்லாருக்கும் ஜூஸ் வாங்கி கொடுப்பாங்க. ஸோ யாருக்குமே எதுவுமே இல்லைன்னே சொல்ல மாட்டாங்க. வெற்றி கூட இருந்தாலே எங்களுக்கு பண பிரச்சனைன்றது ஒன்று இருக்கவே இருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வீடு தேடி வந்து யாராவது வந்து உதவி அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா உடனடியாக முதல் ஆளாக வந்து வெற்றி ஓடி போய் அவங்க வீட்டிலேருந்து பணம் எடுத்து வந்து கொடுப்பாராம். கையில் வந்து மோதிரம் எது வச்சிருந்தாலுமே வந்து அவங்க வந்து கொடுத்துருவாராம். இந்தா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் வேலையை போய் பாருங்கள், அது முடியட்டும் அப்படின்ற மாதிரி. அவருக்கு வந்து இந்த ஈகோ அப்படின்றதே ஒன்று இருக்காது. நிறைய பேர் முக்கியமாக மென்ஷன் பண்ண வார்த்தைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியல்வாதி மகன் அப்படின்ற ஒரு ஈகோவே அவர் கிடையாது. அவர் ரொம்பவே நார்மலாக இருப்பார். பணம்னு யாராவது வந்து உதவின்னு யாராவது வந்து கேட்டாங்கன்னா அது வந்து எஸ் ஆர் நோ அப்படின்ற ஒரு பதிலே அவர்கிட்ட இருக்காது. ஓகே இந்தாங்க அப்படின்றதா இருக்கும். பட் ஆனால் வந்து கிராஸ் செக் பண்ணுவாங்க, உண்மையாகவே உதவி கேட்குறாங்களா இல்லை சும்மா வந்து கே கேட்குறாங்களா அப்படின்னு சொல்லி சும்மா ஒரு கிராஸ் செக் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ அதை பண்ணிவிட்டு உண்மையாகவே அவங்க பணம் கேட்குறாங்க, உதவி இருக்குது அப்படின்னா அவங்க தாராளமாக அவர் வந்து பணம் கொடுத்துருவார். ஸோ வீடு தேடி வந்து உதவின்னு கேட்குறவங்களுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டுமே வீட்டில் ஒரு லாக்கரில் கட்டுக்கட்டாக வந்து பணம் வச்சுருக்காங்களாம். அந்த பணத்தை வந்து அவங்க பர்சனல் யூஸ்க்காக பயன்படுத்த போகிறதே கிடையாது. அது முழுக்க முழுக்க எதுக்காக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி உதவின்னு வந்து கேட்குறவங்களுக்கு உதவி கொடுக்கறதுக்காக மட்டுமே அந்த கட்டுக்கட்டாக பணம் அப்படின்றத அவங்க வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மற்றபடி வந்து அதை வந்து பர்சனல் யூஸ்க்காகவும் அவங்க வந்து சேகரிப்புக்காகவும் வந்து சேவிங்ஸ்க்காகவும் வச்சுக்கிறது கிடையாது. அதை வந்து மற்றவங்களுக்கு உதவி அப்படின்றத பண்ணுறதுக்காக மட்டுமே அந்த பணத்தை வந்து அவங்க வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில தகவல்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் இப்போ சோசியல் மீடியா பயங்கரமாக வளம் வந்துகிட்டு இருக்கு. என்னப்பா இந்த அளவுக்கு தொலைநோக்கி பார்வையோடு யோசிச்சுட்டு இருந்த அந்த பையன், அது மட்டும் இல்லாமல் உதவி செய்யணும்னு சொல்லி எவ்வளோ ஆவலாக இருந்த அந்த பையன் இப்படி வந்து அதிசயமாக வந்து விபத்து காரணமாக உயிரிழந்து நம்ம எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டானே அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ரொம்பவே கஷ்டத்துக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. இந்த ஒரு சோசியல் மீடியாவில் தகவல் தான் வந்து இப்போ ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டுருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம நெக்ஸ்ட் வீடியோ போட்டார் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.